கண்ணா, எங்களை பார்த்தா எப்படி உனக்கு தெரியுது? நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க நாங்கள் என்ன லைக்காவா? சன் பிக்சர்ஸ்டா. நாங்களே முதல்ல ஒரு தலைவர் வெறியண்டா, நாங்களே ஒரு superstar ரசிகண்டா. தலைவரை ரசிச்சு ரசிச்சு படம் எடுக்கிறதுல நாங்கள் ஒரு கிங்குடா. எங்க கிட்டேவா? இந்த வேலையெல்லாம் வேற யார்ட்டையும் வச்சுக்கணும், எங்க கிட்ட வச்சுக்க கூடாது. எங்க கிட்ட வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டவனே செய்வோம், வச்சுக்கிட்டவங்கிட்ட அவன் பொருளை எடுத்து அவனுக்கே செய்வோம். எப்படி அவன் பொருளை எடுத்து அவனுக்கே செய்வோம், அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. jailer2 announcement வந்துச்சு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி திரையுலகத்தே ஒரு ஆட்டு ஆட்டிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவு பிரம்மாண்டமான ஒரு ப்ரோமோ. ஜஸ்ட் ஒரு 4 நிமிஷம்தான். அந்த 4 நிமிஷத்துக்கே திரையுலகம் ஆடி போயிடுச்சு. இது ஒரு புறம் இருக்க, இந்த ட்ரெய்லரில் rajinikanth அவர்கள் உண்மையான rajinikanth இல்லை. இந்த ட்ரெய்லர் ஃபுல்லாகவே ப்ரொமோ ஃபுல்லாகவே டூப் வச்சு எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஒரு முன்மூர்த்திகள் இருந்து பேசணும். இந்த மும்மூர்த்திகள் தான் அந்த மோசமானவங்களே முக்கியமானவங்க. ப்ரொமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆகி ஆஹா ஓஹோன்னு கொண்டாடிட்டு இருக்கும்போது அதில் என்ன குத்தம் கண்டுபிடிக்கலாம், அதில் என்ன குறை கண்டுபிடிக்கலாம், அதில் என்ன நொத்தையை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர். ஒருத்தர் சொல்கிறாரு ரத்தம் சிந்த சிந்த ஒரு ட்ரெய்லர் காட்சி. ஒருத்தர் சொல்கிறாரு ஆமாங்க. இன்னொருத்தர் லாஸ்டாக இருந்துச்சு, ஆமாம் அதில் rajini எங்கங்க? கண்ணு தெரியாத கபோதிகளா. ஒரு ப்ரொமோ வீடியோ வருது, அந்த வீடியோ எப்படி இருக்குது, அந்த வீடியோட மேக்கிங் எப்படி இருக்குது, இவங்க எப்படி அந்த வீடியோவை மேக் பண்ணி எவ்வளோ பிரம்மாண்டம் கொடுத்துருக்காங்க, அதில் எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு உள்ளதை பார்க்குறத விட்டுட்டு அதில் என்ன நோனி இருக்குது, அதில் என்ன நொத்தை இருக்குது, அதில் என்ன சொத்தை இருக்குன்னு தான் தேடுவீங்களா? அதில் எவ்வளோ வாய் கூசாம. ஏங்க அந்த காலெல்லாம் பார்த்தா கையெல்லாம் பார்த்தா rajini மாதிரியே இல்லைங்க. அதெல்லாம் டூப்பு போட்டு எடுத்திருக்காங்க. டேய், எங்கள் ஆளுக்கு வயசு தாண்டா 74, எங்கள் ஆள் இன்னைக்கு இளமை தான். 74 வயசுல ஒன்னால எந்திரிச்சு உட்கார முடியுமா? எங்கள் ஆளை பாரு, அட் அ டைம்ல 2 படம். இதுக்கு தான் நாங்கள் அவரை தலைவர்னு வேற சொல்கிறோம். ஒரே நேரத்தில் இன்னைக்கு இருக்கிற இளம் நடிகர்கள் கூட இந்த மாதிரி பண்ணுறதில்ல. அட் அ டைம்ல 2 படம் புக்கிங், ஒரே ப்ரொடக்ஷனில். கூலி வேகமாக போயிட்டுருக்கு, முடிஞ்ச உடனே jailer2. இந்த மாதிரி எவன் நடிக்கிறான்? உழைப்பால் உயர்ந்தவரோட அவர் உழைப்பையே சந்தேகப்படுற மாதிரி பேசிட்டீங்களாடா. உண்மையிலே நீங்க எல்லாம் மனுஷங்கள் தானா?
ஆனால் sunpictures இதுக்கு ஒரு செய்கை செஞ்சிச்சு. செய்கை என்ன செய்கை? தரமான செய்கை. நாங்களே rajini ரசிகன், நாங்களே தலைவரை ரசித்து ரசித்து எடுக்கிறவங்க, எங்ககிட்டே உங்க பிட்டை போடுறீங்களா? தரண்டா உங்களுக்கு, இதை பாருங்க, பார்த்து படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த ப்ரோமோ மேக்கிங் வீடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மேக்கிங் வீடியோவும் சும்மா பிச்சுக்கிட்டு போச்சு வலைதளத்தில். இதை பார்த்த உடனே இந்த மும்மூர்த்திகளுக்கு தொட நடுங்கிடுச்சு. ஐயோ நம்ம இப்படி பேசிட்டாம இப்போ நம்மளை வச்சு செய்வாங்களே, இப்போ என்ன பண்றது? உடனே அந்த அது வேற வாயி இது நார வாயின்னு சொல்ற மாதிரி அடுத்தடுத்த பேட்டிகளில் நாங்கள் டூப்பு போடக்கூடாதுன்னு சொல்லலைங்க, ஆக்ஷன் காட்சிகள்ல எல்லாம் டூப்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா rajinikanth அவர்கள் வயசு, அவருடைய உடல்நிலையை கருத்து கொண்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு தான் நாங்கள் சொல்ல வரோம். நாங்கள் மட்டும் சொல்ல, எல்லாருமே அதை டூப்புன்னு தான் நிறைய ஒரு கூட்டமே சொல்லிச்சு. அதில் நாங்கள் ஒருத்தங்க தான். ஆனால் நாங்கள் அவரை டூப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, யூஸ் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு தான் சொல்ல வந்தோம்னு சொல்லிட்டு. எங்கடா இருக்கீங்க நீங்கள் எல்லாம்? ஒன்னா நம்பர் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். ஒருத்தருடைய உழைப்பை சுரண்டி அந்த உழைப்பில் என்னென்ன நோனி இருக்கு, நோக்காடு இருக்கு, அதுல என்ன குத்தம் இருக்கு, குறை இருக்கு, அதுல என்ன அழுக்கு இருக்குன்னு நோண்டி பார்த்து அதை ஒரு காணொலியா பதிவிட்டு சம்பாதிக்கிற நீங்க அதுல எவ்வளவு உழைப்பு போட்டிருக்காங்க, அதுல எவ்வளவு எஃபெக்ட் எடுத்திருக்காங்க. நான் 74 வயதில் ஒருத்தர் இப்படியெல்லாம் நடிக்க முடியுமான்னு ஏன் பெருமையா பேசல? பேச மாட்டீங்க. உங்களுக்கு பிள்ளைய கிள்ளி விட தான் தெரியும், அதை அரவணைக்க தெரியாது. 74 வயசுல ஒருத்தர் இந்த அளவு நடிக்கிறாரேன்னு பாராட்டுறதை விட்டுட்டு அதுல இருக்க நோனியெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்களா? நீங்க எல்லாம் மனுஷங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு தரமா செஞ்சு விட்டாங்க sunpictures. உண்மையிலே sunpictures இந்த நேரத்தில் பாராட்டி ஆகணும். தலைவருக்கு ஒன்றுன்னா தலைவர் ரசிகன் மட்டும் இல்லை, மீடியாவில் இருக்க நாங்களும் இறங்கி வருவோம்னு சொல்லிட்டு காமிச்சு விட்டாங்க. இந்த ஒற்ற ஒரு வீடியோ போதும். rajinikanth அவர்கள் டூப்பு போடுறாரு, rajinikanth அவர்கள் பெரும்பாலான காட்சிகளை நடிக்கிறது இல்லை, வயசாயிடுச்சு, 74 தாண்டிடுச்சு, இந்த மாதிரி சொல்ற அனைவருக்கும் அந்த மும்மூர்த்திகளை சேர்த்துதான். ஒருத்தருடைய உழைப்பை பாருங்க, உழைப்பை பாராட்டுங்க, அவருடைய எனர்ஜியை நீங்க குறை சொல்லாட்டாலும் அவர் எப்படி இருக்காரு, இந்த வயசுல எப்படி வேலை செய்யறான்னு மற்றவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுங்க. இதை விட்டுட்டு நோனி சொல்றதெல்லாம் விட்டுட்டு வேற வேலை இருந்தா போய் பாருங்க. இதுல வேற அதுக்கு ஒரு டேஸ் பேச்சு வேற. அந்த டேஸ்ல என்னன்றதை நீங்க பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.